தாய்மை அப்படிங்கிறது பெண்களுக்கு ஒரு வரம். இந்த உலகத்தில் பெண்ணாக பிறந்தவங்க எல்லாருக்குமே நம்ம தாய்மை அடையணுங்கிறது ஒரு கனவு. ஆனால் இந்த மாதிரி தாய்மை அடையிறதுனால உடலில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் பல. அதில் முக்கியமான ஒன்று நம்ம வயிற்றுப்பகுதி. ஒரு சிலருக்கு டெலிவரி ஆனதுக்கப்புறம் இந்த வயிற்றில் வரக்கூடிய அந்த கொழுப்பு மற்றும் சதைகள் அப்படியே தேங்கிடுது. இதைய எப்படி நம்ம குறைக்கலாம், அல்லது இதுக்கான முன்னெச்சரிக்கைகள் இந்த மாதிரி வராமல் இருக்கிறதுக்கு என்னென்ன முன்னெச்சரிக்கைகள் நடவடிக்கைகள் எடுக்கலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். I am Dr Kovarthini from Ko Cosmetic Surgery Centre, Coimbatore. பெண்களுக்கு கன்சீவ் ஆகும்போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அந்த யூட்ரஸ் சைஸ், குழந்தை வளர வளர அந்த யூட்ரஸ் சைஸும் பெருசாகும். அந்த மாதிரி பெருசாகும்போது அதற்கு தக்கபடி வயிற்று பகுதியில் இருக்கிற தோலும் எக்ஸ்பேண்ட் ஆகும். தோல் ஒரு எலாஸ்டிக் ஃபைபர் தான். அது நல்லா எக்ஸ்பேண்ட் ஆகி குழந்தை வளரும் போது யூட்ரஸ் எவ்வளோ பெருசானாலும் அதுக்கு இடம் கொடுத்து அது எக்ஸ்பேண்ட் ஆகுது. இப்போ இந்த மாதிரி குழந்தை வயிற்றுல வளரும்போது நிறைய ஹார்மோன்ஸ் ஃபீமேல்ஸ்க்கு செக்ரீட் ஆகுது. டெலிவரி ஆனதுக்கு அப்புறமா இந்த ஃபஸ்ட்டு 6 வீக்ஸ் பீரியட் பார்த்திங்கன்னா போஸ்ட்மார்ட்டம் பீரியட் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பீரியடில் அந்த அதிகமான லெவலில் இருக்கிற ஹார்மோன்லாம் குறைஞ்சி நார்மல் லெவலுக்கு வர ட்ரை பண்ணும். இந்த பீரியடுக்கு இன்னொரு பேரும் சொல்லுவாங்க, இன்வல்யூஷனல் பீரியட்னு. இந்த பீரியடில் யூட்ரஸும் பார்த்திங்கன்னா ரொம்ப எக்ஸ்பேண்ட் ஆனது சுருங்கி பழைய நிலைமைக்கு வர ட்ரை பண்ணும். அதே மாதிரி அந்த எக்ஸ்பேண்ட் ஆன ஸ்கின்னும் சுருங்கி பழைய நிலைமைக்கு வர ட்ரை பண்ணும். இந்த டைமில் பார்த்திங்கன்னா நம்ம அந்த ஸ்கின் சுருங்குறதுக்கான சப்போர்ட் கொடுக்கலாம். யூஸ்வலாக பார்த்திங்கன்னா இப்போல்லாம் கைனகாலஜிஸ்டே ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க அப்டாமினல் பைண்டர்ஸ்னு. இதை டெலிவரிக்கு அப்புறம் போட சொல்லி கொடுப்பாங்க. நீங்கள் அதை தவறாமல் 6 வாரங்களுக்கு போடுறது நல்லது. இப்போ ஒரு சிலர் பார்த்திங்கன்னா, டாக்டர் நான் வில்லேஜில் இருக்கிறேன், நான் எனக்கு அப்டாமினல் பைண்டர்னால் என்னன்னே தெரியாது, அந்த மாதிரி ஃபீல் பண்ணிங்கன்னா வீட்லேயே ஒரு பெரிய டவல் இருந்ததுன்னா அதை எடுத்து நல்லா வயிற்றை சுற்றி டைட்டாக கட்டிக்கிட்டிங்கன்னா இந்த அப்டாமினல் பைண்டர் என்ன எஃபெக்ட் கொடுக்குமோ அதே ரிசல்ட் அந்த டவல், டைட் டவலும் கொடுக்கும். ஆனால் இதை ஒரு 6 வீக்ஸுக்கு நம்ம ஃபாலோ பண்ணுறது மூலிமா அந்த ஸ்கின்னு நல்லா கண்ட்ராக்ட் ஆகி வரத்துக்கு நம்ம ஹெல்ப் பண்ணலாம். அடுத்து பார்த்திங்கன்னா இப்போ நார்மல் டெலிவரினாலும் சரி சிசேரியன்னாலும் சரி எவ்வளோ சீக்கிரம் உங்களால் எழுந்து உங்களோட வேலைகளை செஞ்சுக்க முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் நீங்கள் செய்ய ஆரம்பிக்கணும். அப்போ நம்ம வீட்டில் குனிஞ்சு நிமிர்ந்து சின்ன சின்ன வேலைகள் செய்யும்போது அப்டாமினல் மசில் சீக்கிரம் கண்ட்ராக்ட் ஆகி நார்மல் லெவலுக்கு வர வாய்ப்பு இருக்குது. இப்போது நீங்கள் அப்டாமினல் எக்ஸசைசஸ் கொஞ்சம் கொஞ்சம் பண்ண ஆரம்பிக்கலாம், கொஞ்சம் வாக்கிங் போக ஆரம்பிக்கலாம். இந்த மாதிரி எக்ஸசைசஸ் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா என்னென்ன மாதிரியான எக்ஸசைஸ் பண்ணலாம் டாக்டர் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பெட்லேயோ இல்லை தரையிலையோ நல்லா நீட்டி படுத்துட்டு காலை மட்டும் ஸ்ட்ரைட்டாக ரெண்டு காலையும் தூக்குனா அப்டாமினல் மசில் நல்லா கண்ட்ராக்ட் ஆகும். இந்த மாதிரி சின்ன சின்ன எக்ஸசைஸ் நீங்கள் பெட்டில் படுத்துகிட்டே வீட்லேயே பண்ணலாம். இது வந்து உங்களுக்கு ஏதாவது அதை பற்றி தெரியணும்னா நீங்கள் நிறைய யூடியூப் சேனல்ஸ் அவைலபிளாக இருக்குது, அதையை பார்த்து கற்றுக்கலாம். இல்லை டாக்டர் எனக்கு ப்ரொஃபஷ்னலாக யாராவது சொல்லி கொடுத்துட்டா நல்லது அப்படின்னு நினச்சிங்கன்னா பக்கத்தில் யாராவது ஃபிசியோதெரபிஸ்ட் இருந்தாங்கன்னா அவங்கக்கிட்ட நீங்கள் கன்சல்ட் பண்ணலாம். ஒரு கன்சல்டேஷன் போனீங்கன்னா போதும், அவங்க உங்களுக்கு எப்படி வந்து இந்த அப்டாமினல் மசிலை கண்ட்ராக்ட் பண்ணுறதுன்னு சொல்லி தருவாங்க. அதை நீங்கள் அதை ஃபாலோ பண்ணி வீட்லேயே பண்ண ஆரம்பிக்கலாம். இப்போது இதெல்லாம் பண்ணிகிட்ருக்கீங்க, ஆனாலும் உங்களுக்கு வந்து இந்த ஸ்கின் வந்து நல்லா கண்ட்ராக்ட் ஆகி உட்காராமல் தொங்கிய நிலையிலேயே இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கணும். ஒவ்வொருத்தருக்கும் ஸ்கின் குவாலிட்டி மாறுபடும். ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா ஸ்கின் குவாலிட்டி ரொம்ப நல்லாயிருக்கும், தோல் நல்லா சுருங்கி பழைய நிலைமைக்கு போய் உட்காந்துரும். பட் ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா ஸ்கின் குவாலிட்டி புவராக இருக்கும். அதை எப்படி கண்டுபிடிக்கலான்னா, நம்ம ஸ்கின் வந்து அந்த குழந்தை வளரும்போது விரியும் போது பார்த்திங்கன்னா அதில் இருக்கிற எலாஸ்டிக் ஃபைபர்ஸ் எல்லாம் ரப்ச்சர் ஆகி ஒரு ஸ்ட்ரையே மார்க்ஸ் மாதிரி ப்ரொடியூஸ் பண்ணும். அந்த ஸ்ட்ரையேஸ்லாம் ரொம்ப நம்ம அடிவயிற்று பகுதியில் அதிகமாக இருந்தது அப்படின்னா நம்ம ஸ்கின் குவாலிட்டி கொஞ்சம் புவராக இருக்குங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த மாதிரி ஸ்ட்ரையர்ஸ் அதிகமாக இருக்கிற பட்சத்தில் அந்த ஸ்கின் வந்து நல்லா கண்ட்ராக்ட் ஆகி போய் பழைய நிலைமையில் உட்காராகாமல் இருக்க வாய்ப்பு இருக்குது. டாக்டர் எனக்கு இதை எப்படியாவது இதை வந்து இந்த எக்ஸஸ் ஸ்கின் வந்து என்னை வந்து ரொம்ப தொந்தரவு பண்ணுது, என்னால் ட்ரெஸ் வந்து ஃபிட்டாக பண்ண முடியல அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஃபைனலாக இதுக்கான சொல்யூஷன் பார்த்தீங்கன்னா நீங்கள் சர்ஜரி ஆப்ட் பண்ணுறது தான் உங்கள் ஃபைனல் இது. பட் இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்படி சர்ஜரியே நீங்கள் செலக்ட் பண்ணாலும் ஃபேமிலியை கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் சர்ஜரி பண்ணிக்கிறது நல்லது. இப்போ நீங்கள் மொதல் குழந்தை தான் பிறந்திருக்கு, இன்னொரு குழந்தை நான் பெற்றுக்கணும் டாக்டர் அப்படின்னு நீங்கள் பிளான் பண்ண போகிறோம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அந்த குழந்தையும் டெலிவரி ஆனதுக்கப்புறம் நீங்கள் ஒரு நல்ல பிளாஸ்டிக் சர்ஜரியோ யாரையோ பார்த்து tummy tuck surgery பண்ணிக்கிறது நல்லது. பட் ஃபேமிலி கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சர்ஜரி பண்ணிங்கன்னா எகெயின் இந்த சைக்கிள் வந்து திரும்பி வரும்போது மறுபடியும் எக்ஸஸ் ஸ்கின் எக்ஸஸ் ஃபேட் வயிற்றில் நின்று போக வாய்ப்பு இருக்குது. இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா உங்களுக்கு கீழே கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, நான் உங்களுக்கு ஆன்சர் பண்ணுறேன். Thank you all.